நீலகிரி மாவட்டம் கொளப்பள்ளியில் முப்பது அடி ஆழ கிணற்றுக்குள் விழுந்த குட்டி யானையை சுமார் எட்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு எப்படி வனத்துறையினர் மீட்டனர் என்பதன் பரபரப்பு நொடிகள் குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
அதிகாலை மூன்று மணியளவில் கொளப்பள்ளி குறிஞ்சி நகர் பகுதியில் தாயுடன் உலாவந்த குட்டி யானை தவறி கிணற்றுக்குள் விழுந்தது. கால்கள் சிக்கிக் கொண்ட நிலையில் கத்திய குட்டி யானையை மீட்க தாய் யானை மற்றும் மற்ற யானைகளும் கிணற்றுக்கு மேல் நின்று பிளிறின. ஒரு வழியாக இச்சம்பவம் மெல்ல மெல்ல தீயாய் பரவ சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினர் முப்பது அடி ஆழ கிணற்றுக்குள் தவித்துக் கொண்டிருந்த குட்டி யானையை மீட்கும் பணியை தொடங்கினர். முதற்கட்டமாக அங்கிருந்த யானை கூட்டத்தை விரட்டிவிட்ட வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு இரண்டு ஜேசிபி இயந்திரங்களை வரவழைத்தனர். கிணறு ஆழமாகவும் குறுகலாகவும் இருந்ததால் முதலில் குட்டி யானையை எப்படி மீட்பது என்று வனத்துறையினருக்கு குழப்பம் ஏற்பட்டது. பின்னர் சமயோஜிதமாக யோசித்த வனத்துறையினர் குட்டி யானை விழுந்த கிணற்றின் அருகாமையில் குழி தோண்டி யானையை எளிதில் மீட்கலாம் என முடிவெடுத்து களத்தில் இறங்கினர். பின்னர் ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் விரைவாக கிணற்றின் அருகிலேயே குழி தோண்டப்பட்டு பாதை ஏற்படுத்தப்பட்டது. பின்னர் கிணற்றிலிருந்து தலையை தூக்கி பார்த்த யானைக்கு குழியிலிருந்து வெளியே வரும் வகையில் பிடிமானத்திற்காக கிணற்றை சுற்றி கயிறு கட்டப்பட்டு சுமார் எட்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு குட்டி யானை பத்திரமாக மீட்கப்பட்டு வெளியே கொண்டு வரப்பட்டது. பின்பு கிணற்றிலிருந்து வெளியே வந்த குட்டி யானை செய்த சேட்டை கொஞ்ச நஞ்சம் அல்ல. வழியை அமைத்து கொடுத்த ஜேசிபியை முட்டி தள்ளியும் அங்கிருந்த தேயிலை தோட்டத்திற்குள் ஓடி ஒளிந்து விளையாடி வனத்துறையினரை துரத்தியது.
அந்த குழிகிட்ட வண்டியை போட்டு சொல்லுங்க. அந்த குழிகிட்ட வண்டியை போட்டு.
இதனால் பதற்றம் அடைந்த வனத்துறையினர் மரத்தின் மீது ஏறி தங்களை காப்பாற்றிக் கொண்டனர். பின்பு ஒவ்வொரு இடத்திலும் குட்டி யானையை பின்தொடர்ந்து சென்ற வனத்துறையினர் தாய் யானையுடன் அதனை சேர்த்து வைப்பதிலேயே குறிக்கோளாக இருந்தனர். ஒரு கட்டத்தில் மீண்டும் வனத்துறையினரை நோக்கி வந்த குட்டி யானை அவர்களின் ஜீப்பை முட்டி தள்ளிவிட்டு அங்கிருந்து தாயை தேடி ஓடியது. உடனே ட்ரோன் கேமரா மூலம் குட்டி யானையை கண்காணித்த வனத்துறையினர் ஒரு மணி நேரமாக பின்தொடர்ந்து ஒரு வழியாக தாய் யானையுடன் குட்டி யானையை சேர்த்து வைத்தனர். பதினோரு மணி நேரமாக இருட்டு கிணற்றில் முப்பது அடி ஆழத்தில் சிக்கியிருந்த குட்டி யானை வெளியே வந்து வனத்துறையினரிடையே பல்வேறு சேட்டைகளை செய்துவிட்டு பின்பு தாய் யானையுடன் சேர்ந்து தனது பயணத்தை மகிழ்ச்சியோடு தொடங்கியது.